காலையில் நேரத்திலேயே எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கமாக உக்காந்துட்டு செல்லை நோண்டிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சுத்தப்படாது, ஏந்திரிச்சு வாங்க ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், வீடியோ எடுக்கிறீங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமே ஜாலியாக வந்துட்டாங்க.
எல்லாரும் தான் கும்பலா நிற்கிறாங்க.
வீட்டில் கொழிஞ்சி பழமும் மாம்பழமும் இருந்துச்சு. சரி இதை வச்சு பசங்க கூட வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து ஒரு வழியாக நிற்க வச்சு அவங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து செய்யறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நாம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று புரிஞ்சிக்கிறது, அந்த பக்கம் ஓடுறது இந்த பக்கம் ஓடுறதுன்னு பிடிச்சு இழுத்து நிற்க வச்சு எல்லாரையும் சரி கட்டி வீடியோ எடுத்தாச்சு. அங்கே என்ன தெரிகிறது அப்படின்னு எல்லாருமே ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. இருக்கிறது நாலு பழம். அந்த நாலு பழத்தை நான் தான் இருப்பேன் நான் தான் இருப்பேன்னு ஆளாளுக்கு போட்டி வேற போட்டுட்டு இருந்தாங்க. எப்படியோ ஒரு வழியா ஒரு ரெண்டு பேர்த்த அறுங்க, ஒரு ரெண்டு பேர் விதை எடுங்க, ஒரு ரெண்டு பேர் மிளகாத்தூள் உப்பெல்லாம் கலந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆளுக்கு வேலையை பிரித்து கொடுத்தாச்சு. நான் வந்து இந்த கொழிஞ்சி பழத்தை ரொம்ப சின்ன வயசுல சாப்பிட்டது தான். நான் சாப்பிட்டே கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஆரஞ்சு பழம் வேற, கொழிஞ்சி பழம் வேற, நார்த்தங்காய் வேற. இந்த கொழிஞ்சி பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கொழிஞ்சி பழத்தை நீங்க எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு உப்பு மிளகாத்தூள் மட்டும் தூவி விட்டுட்டு அப்படியே அந்த பழத்தை பிழிஞ்சி சாப்பிடுவோம். அந்த சாறு அப்படியே உப்பு மிளகாய் தூளோட சேர்த்து வரப்போ அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு எச்சி ஊறுச்சுன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அப்புறம் இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் எடிட் பண்ணுறப்ப தான் பார்த்துட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் அந்த கொழிஞ்சி பழத்தை பிழிஞ்சு விட்டு இந்த சாறு குடிச்சிட்டு இருக்கிறப்போ எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு.
யார் யார் குடிக்கிறீங்க? நல்லா தள்ளி.
கார்த்தி ரீமாசன் ஆண்ட்ரியா ஆயிரத்தில் ஒருவன் படத்துல உன் மேல ஆசைதான ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா? அதுல ஒரு பா லைன் வருமே, காத்தாடி போல நெஞ்சு கூத்தாடுதே அப்படின்னு. அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த கொழிஞ்சி பழத்தை பிழிஞ்சு பிழிஞ்சு குடிச்சிட்டு இருக்கிறத பாக்குறப்போ எனக்கு செம்ம காமெடியா இருந்துச்சு. இதுவும் கரெக்டா நான் செல்லு எடுத்துட்டு போறப்போ வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க திரும்பவும் குடிப்பாங்க பாருங்க. அதெல்லாம் பாக்குறப்போ காமெடியா இருந்துச்சு. இங்க இருக்கிற பசங்க எல்லாருமே இந்த கொழிஞ்சி பழத்தை இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறாங்க. அவங்க தோலை விட்டுட்டு அந்த உள்ள இருக்கிற சதை எல்லாத்தையும் நல்லா மென்னு சாப்பிட்டாங்க. உண்மையாலுமே எலுமிச்சை பழத்தை விடவும் இந்த கொழிஞ்சி பழம் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு கிடைச்சா கூட உங்க பசங்களுக்கு கொடுங்க. கொழிஞ்சி பழம் வித் ஏரியா பசங்க வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க.